حي على الفلاح.
இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து நான் செவியேற்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினல் இபாத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்மை ஒரே அடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலிருந்து எடுத்து விட மாட்டான். வலாக்கின் யக்பிதுல் இல்ம, அல்லாஹ் இல்மை கைப்பற்றுவான். பிகப்தில் உலமா, உலமாக்களின் உலமாக்களுடைய உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றுவதன் மூலமாக. ஹத்தா இதா லம் யுப்கி ஆலிமன், அந்த காலத்தில் எந்த ஒரு இல்மை சுமக்கக்கூடிய ஆலிமும் இருக்க மாட்டார். இத்தஹதன் நாசு ருஊசன் ஜுஹாலன், அந்த நேரத்தில் மனிதர்கள் எல்லோரும் மடையர்களை மூடர்களை தங்களுடைய தலைவர்களாக எடுத்துக் கொள்வார்கள். ஃபசுஇலு, அவர்களிடத்திலே மார்க்க விளக்கம் கேட்கப்படும். ஃபஅஃப்தௌ பிகைரி இல்மின், அல்லாஹ் பாதுகாப்பானாக, அவர்கள் மார்க்க தீர்ப்பும் செய்வார்கள் இல்ம் இல்லாமல், மார்க்க கல்வி இல்லாமல் அவர்கள் ஃபத்வா செய்வார்கள். இப்படிப்பட்ட காலம் உருவாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இல்மு எடுக்கப்படுவதற்கு முன்னால் இல்மை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் எமக்கு உதவி செய்வானாக. முஹம்மது ரஹிமஹுல்லா, இமாம் தபரானி ரஹிமஹுல்லா தங்களுடைய முஅஜமுல் கபீரிலும் பிசனதின் ஜய்யித், உறுதியான சனதோடு பதிவு செய்கிறார்கள். சஃப்வான் இப்னு அஸ்ஸால் அல் முராதி ரஹிமஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அதைத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரை நான் சந்திக்க வந்தேன். வஹுவ முத்தகிஉன் வஹுவ முத்தகிஉன் ஃபில் மஸ்ஜிதி அலா புர்தி லஹு, அல்லாஹ்வுடைய தூதர் தனக்கென ஒரு தலகாணியை வைத்துக்கொண்டு மஸ்ஜிதுல் ஹராமிலே படுத்திருந்தார்கள். ஃபகுல்து லஹு யா ரசூலல்லாஹ், நான் வந்து கூறினேன், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னி ஜிஅ்து அத்லுபுல் இல்ம். அல்லாஹ் அக்பர். சஃப்வான் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நான் இல்மை தேடுவதற்காக வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்மை தேடக்கூடிய எல்லோருக்கும் இந்த உதாரணத்தை சொன்னார்கள். இது எமக்கும் பொருந்தும். மர்ஹபம் பி தாலிபில் இல்ம், இல்மை தேடுவதற்கு வந்திருக்கிறீர்களே, நீங்கள் வர உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும். தாலிபுல் இல்ம், மார்க்கத்தை கற்கக்கூடிய மாணவருக்கு லதஹஃபுஹுல் மலாயிகா, மலக்குகள் தங்களுடைய இறக்கைகளை கொண்டு வதுதில்லுஹு பிஅஜ்னிஹத்திஹா, தங்களுடைய இறக்கைகளை கொண்டு சூழ்ந்து அவர்களுக்கு நிழலளிக்கிறார்கள். தும்ம யர்கபு பஅதுஹு பஅதா, ஒருவருக்கு மேல் ஒருவராக, ஹத்தா யப்லுகு ஸமாஅ துன்யா மின் ஹுப்பிஹிம் லிமா யத்லுப், அவர்கள் தேடு தேடுகின்ற இல்மின் மீது நேசம் கொண்டு அவர்கள் மீதும் நேசம் கொண்டு அந்த மலக்குகள் முதல் வானம் வரை அந்த சபையை சூழ்ந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்மை தேடி வந்த சஃப்வான் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை சஹ சஹீஹுடைய தரத்தில் கொண்டு வருகிறார்கள். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இதை ஹசனுடைய தரத்தில் கொண்டு வருகிறார்கள். அபி உமாமத் அல் பாஹிலி அபில் அபி அபி உமாம அபி உமாமத் அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இரண்டு மனிதர்களை குறித்து நினைவுபடுத்தப்பட்டது. ஒருவர் ஆபித், இன்னொருவர் ஆலிம். ஒருவர் மார்க்கத்தை கற்றறிந்த ஆலிம், இன்னொருவர் வணக்கசாலி ஆபித். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபத்லுல் ஆலிமி அலல் ஆபித், கல்வியை கற்றவருக்கும் வணக்கசாலிக்கும் உள்ள உதாரணம் கஃபத்லி அல அத்னாக்கும், எனக்கு இந்த சமூகத்தில் என்ன அந்தஸ்தோ, இந்த சமூகத்தில் இறுதியாக உங்களில் சஹாபாக்களில் இறுதியானவருக்கு எந்த அந்தஸ்தோ அந்த இரண்டிற்கும் மத்தியில் உள்ள வேறுபாட்டை போன்றது. அல்லாஹ் அக்பர். இல்மை சுமப்பது ஆபிதை விட மிக உயர்ந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு வ அஹ்லஸ் ஸமாவாதி வல் அர்தீன ஹத்தா அன்-நம்லத ஃபீ ஜுஹரிஹா வ ஹத்தா அல்-ஹூது வ ஹத்தா அல்-ஹூத லயுஸல்லவுன அலா முஅல்லிமின் நாஸில் கைர். மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய ஆசிரியருக்கு வானம் பூமிகளில் உள்ள மலக்குகள், வானம் பூமிகளில் உள்ள எறும் பொந்துகளில் இருக்கக்கூடிய எறும்புகள், வானம் பூமிகளில் கடல்களில் உள்ள மீன்கள் முதற்கொண்டு அவருக்காக பிரார்த்தனை செய்கிறது, அவருக்காக பாவ மன்னிப்பை தேடுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹதீஸும் இல்முடைய சிறப்புகளில் நீண்டு கொண்டே போகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இல்ம் இரண்டு முக்கியமான விஷயங்களுக்கு தேவையுடையது. இந்த இல்ம் யஹ்தாஜு இலா அம்ரைன், இந்த இல்மிற்கு இரண்டு முக்கியமான விஷயங்கள் தேவை. அது என்ன? முதலாவது, இந்த இல்ம் என்பது எதற்காக? எதற்காக இல்ம்? எதற்காக? அமல் செய்வதற்காக. இல்ம் அமல் செய்வதற்காக. இரண்டாவது எதற்காக? இந்த இல்மை புரிந்து கொள்வதற்காக. புரிதலும் செயலும் இல்மிற்கு மிக முக்கியமானது. புரிதலும் செயலும் இல்லை என்றால் அந்த இல்மு யாருக்கும் பலனளிக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட இல்மை விட்டு எம்மை பாதுகாப்பானாக. இதனால் தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய சிறப்பு என்னவென்றால், ஒரு ஹதீஸை ஒரு தலைப்பின் கீழ் கொண்டு வந்தால் அந்த தலைப்பில் மார்க்க சட்டத்தை சொல்லுவார்கள். அந்த ஹதீஸ் என்ன சொல்ல வருகிறது, இந்த ஹதீஸ்களுக்கு உள்ள மார்க்க சட்டம் என்ன என்பதை அந்த தலைப்பில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அமைப்பார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தங்களுடைய சஹீஹுல் புகாரியிலே பாபுல் இல்ம், இல்முடைய பாடத்தில் இரண்டு தலைப்புகளை கொண்டு வருகிறார்கள். அந்த இரண்டு தலைப்புகளும் அந்த இல்மை கொள்ள இல்மை சுமக்கக்கூடியவர்கள் பேண வேண்டிய அடிப்படைகளை சொல்லுகிறது. அந்த இரண்டு தலைப்புகள் என்ன? இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தங்களுடைய பாபுல் இல்மிலே ஒரு தலைப்பை அமைக்கிறார்கள், பாபுல் இல்ம் கப்லல் கௌலி வல் அமல். இல்ம் என்பது செயலுக்கும் சொல்லுக்கும் முன்னால் உள்ளது என்ற ஒரு தலைப்பை அமைத்து அதற்கு ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், சூரா முஹம்மதுடைய பத்தொன்பதாவது வசனம், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியை அறிந்து கொள்ளுங்கள், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஸ்தக்ஃபிர் வலில் முஃமினீன். நபியே, அதற்கு பிறகு மூமின்களுக்கு வஸ்தக்ஃபிர் லி தம்பிக், உங்களுடைய பாவங்களுக்காகவும் மூமின்களுக்காகவும் பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? முதலில் இல்மை கற்றுக்கொள்ளுங்கள், இரண்டாவது பாவ மன்னிப்பை தேடுங்கள். பாவ மன்னிப்பை தேடுவது என்ன? அது ஒரு செயல். இல்மை கற்றுக்கொள்வது இல்மது. இல்மை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் இரண்டு செயல்களுக்கு கட்டளையிடுகிறான், இல்மிற்கும் அமலுக்கும். அல்லாஹ் அமலுக்கு முன்னால் இல்மை கொண்டு வருகிறான். ஏன் அல்லாஹ் அமலுக்கு முன்னால் இல்மை கொண்டு வருகிறான் என்றால், அந்த இல்முதான் உள்ளத்தை முஸஹ்ஹிஹுன் நீயா, நீயத்தை சுத்தப்படுத்தும். நீயா சுத்தமாக இருந்தால்தான் அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் அமலுக்கு முன்னால் எது அவசியம்? அமலுக்கு முன்னால் இல்ம் அவசியம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா வேறொரு பாபை பதிவு செய்கிறார்கள், பாபுல் ஃபஹ்மி ஃபில் இல்ம், இல்மை புரிந்து கொள்வது. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, இது அல்லாஹ் யாருக்கு அருள் செய்கிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருள். இல்மை மிக பெரிய அளவில் அறிவது மிகப்பெரிய அருள் அல்ல. அந்த இல்மை புரிவதற்கு அல்லாஹ் ஆற்றல் கொடுத்தால் அதுதான் அல்லாஹ் செய்த மிகப்பெரிய நிஅமா. அதற்கு ஆதாரமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். மை யுரிதில்லாஹு பிஹி கைரா, அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ இந்த பூமியில், யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், அவருக்கு மார்க்கத்துடைய விளக்கங்களை அல்லாஹ் கொடுப்பான். இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், ஐயுஃபஹிமஹு, அந்த இல்மை புரிவதற்கு அல்லாஹ் அருள் செய்வான். அல்லாஹ் யாருக்கு இந்த உலகத்தில் நலவை நாடுகிறானோ, யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ, யாரின் மீது அல்லாஹ் அருள் செய்திருக்கிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த இல்மை புரியக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆதாரங்களை அறிவது மட்டும் இல்முடைய முடிவு கிடையாது. ஒரு ஆதாரம், எனக்கு ஒரு செயலுக்கு விளக்கம் தேவைப்படுகிறது, புகாரியை படிக்கிறேன், முஸ்லிமை படிக்கிறேன், ஒரு ஆதாரம் என் கண்களுக்கு முன்னால் தெரிகிறது, அந்த ஆதாரம் மட்டும் அந்த இல்முடைய முடிவு கிடையாது. ஆதாரங்கள் என்பது இல்முடைய தொடக்கம்தான். அதற்கு மேல் அந்த ஆதாரங்களை பிரித்தறியக்கூடிய ஆற்றல், இது சஹீஹா, இது லைஃபா, இது வேறு தரத்திலே வருகிறதா, இது நாசிஹா, இந்த சட்டம் இருக்கிறதா, எடுக்கப்பட்டு விட்டதா, இது ஒருவருக்கு மட்டும் ஹாஸானதா அல்லது எல்லோருக்கும் பொதுவானதா, இது எப்போது இறக்கப்பட்டது, யாருக்கு சொல்லப்பட்டது என்ற ஹதீஸுடைய தரங்கள், ஹதீஸுடைய கல்வி ஞானங்கள், இதுவெல்லாம் இருந்து அந்த இல்மை புரிந்தால்தான் அந்த இல்முடைய முடிவு அது. அது இல்லாமல் ஆதாரங்கள் மட்டும் இல்முடைய முடிவு கிடையாது. அதனால் ஆதாரம் கிடைத்து விட்டால் இது போதும் எனக்கு, இதற்கு மேல் இந்த இல்மை பற்றி நான் தேட மாட்டேன், இதுதான் இதனுடைய விளக்கம் என்று நாம முடிவெடுத்தால் அது எம்மை அல்லாஹ்வுடைய நேரான பாதையிலிருந்து திசை மாற்றிவிடும். இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே வழிகட்ட கூட்டங்கள் என்று யாரெல்லாம் பிறந்தார்களோ, கதரியாக்கள், ஜஹ்மியாக்கள், முஅ்தஸிலாக்கள், ராஃபிதாக்கள், இவர்கள் எல்லோரும் வழிகட்டது எதில்? இவர்களுக்கு இடத்திலே இவர்களிடத்திலே ஆதாரங்கள் இல்லையா? ஆதாரங்கள் இருந்தது. இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் குர்ஆனில் இருந்து ஆதாரத்தை சொன்னார்கள். இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஹதீஸில் இருந்து ஆதாரத்தை சொன்னார்கள். ஆனால் எதில் வழி தவறினார்கள்? அந்த இல்மை புரிந்து கொள்வதில், அந்த இல்மை தங்களுடைய உள்ளத்திற்கு தெளிவுபடுத்துவதில் வழிகட்டதால் தான் அவர்கள் வழிகட்டவர்களாக மாறினார்கள். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா அதனால் தான் சொன்னார்கள், அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் தவறான புரிதல் தான் அஸ்லு குல்லு பித்அத்தின் வ தலாலஹ. இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொரு பித்அத்திற்கும் ஒவ்வொரு வழிகேட்டிற்கும் அடிப்படை. ஒவ்வொரு அடி ஒவ்வொரு பித்அத்திற்கும் ஒவ்வொரு வழிகேட்டிற்கும் அடிப்படை என்ன? அந்த இல்மை தவறாக புரிதல், அந்த இல்மை தவறாக புரிய முயற்சித்தல், அந்த இல்மை ஆதாரங்களுடைய தெளிவில்லாமல், அந்த ஹதீஸ் கலையுடைய ஞானம் இல்லாமல் அந்த இல்மை அணுகுதல். இதுதான் ஒவ்வொரு பித்அத்திற்கும் ஒவ்வொரு வழிகேட்டிற்கும் அடிப்படை என்று இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். அதனால் கண்ணியத்துக்குரியவர்களே, இல்மை புரிதல் இந்த மார்க்கத்தில் மிகப்பெரிய நிஅமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரை பற்றியும் அல்லாஹ் அவருடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹ் தாவூதுக்கும் சுலைமானுக்கும் அல்லாஹ் இல்மை வழங்கினான். ஃபஃஹம்னாஹா சுலைமான். ஆனால் சுலைமான் அதை புரிந்து கொண்டார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தாவூதுக்கும் இல்மை வழங்கினான், அந்த கல்வியை வழங்கினான். அல்லாஹ் சுலைமானுக்கும் வழங்கினான். இந்த விஷயத்தில் சுலைமான் புரிந்து கொண்டார். ஏன்? புரிதல் மிகப்பெரிய ஆற்றல். அதனால் தான் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் அடிக்கடி தங்களுடைய பிரார்த்தனைகளில் இணைப்பார்கள். என்ன பிரார்த்தனை? அரபியில் சொல்லுங்க. யா முஅல்லிம தாவூத அல்லிம்னி வ யா முஃஹிம சுலைமான ஃபஹிம்னி. தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தவனே எனக்கு இல்மை கற்றுக் கொடு, நபி சுலைமானுக்கு புரிய வைத்தவனே எனக்கு நீ புரிய வை.